அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள கூட்டுறவு பால் வழங்கும் சங்கம் தமிழகத்தின் முன்னோடி பால் வழங்கும் சங்கமாக செயல்பட்டு வருகிறது. தனது தேவைக்கு போக சென்னை உள்ளிட்ட பல்வேறு பெருநகரங்களுக்கும் இந்த கூட்டுறவு பால் வழங்கும் சங்கம் பால் வழங்கி வருகிறது. இந்த கூட்டுறவு பால் வழங்கும் சங்கத்திற்கு சொந்தமான இடத்தில் மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் காலை நேரில் ஆய்வு செய்தார். கும்பகோணம் சாலையில் உள்ள இடத்தில் ஆய்வு செய்த அவருடன் மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, ஆவின் நிறுவன மேலாண்மை இயக்குநர் அண்ணாதுரை, மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், கால்நடை வளர்ப்பு, பால் உற்பத்தி பெருக்குவதற்கு கடன் வழங்குவதற்கு எந்தவிதமான இலக்கும் இல்லாமல் கடந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் கால்நடை விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்பட்டுள்ளது. எவ்வளவு பயனாளிகளுக்கு எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் கடன் தொகை வழங்கப்படுவதாக அவர் கூறினார். மேலும் வங்கிகளில் கடனை உரிய முறையில் திருப்பி செலுத்தும் விவசாயிகளுக்கு ஒரு சதவீத ஊக்கத்தொகை வழங்க வங்கிகளிடம் கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
டார்கெட்டில் நான் நம்பிக்கையும் கிடையாது. உதாரணத்தை நான் சொன்னேன்னா, நான் வந்து முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி பத்து கோடி கூட லோன் போகிறது கஷ்டம். எவ்வளோ போகிறது? அஞ்சு கோடி பத்து கோடி போகிற ஒன்றரை வருஷம் எவ்வளோ லோன் கொடுத்துருப்போம்னு சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்கம்மா. ஆ, ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம். எவ்வளோ கொடுத்துருக்கோம்? ஆயிரம் கோடி. இதுக்கு இந்த பத்து பர்சன்ட் டார்கெட் இருபது பர்சன்ட் டார்கெட் வச்சு முடியுமா? அதில் டார்கெட்டே இல்லை. இந்த வருஷம் நான் பொறுப்படுத்தோன்னே நான் எம்டிமா பேசி நான் என்ன டார்கெட் கொடுத்தேன்னா அத்தனை விவசாயிக்கும் கடன். எத்தனை லட்சம் விவசாயி இருக்காவோ அத்தனை லட்சம் விவசாயிக்கும் கடன். ஆனால் அவங்க முன் வரணும். கூட்டுறவு சங்க பணியாளர்கள் அதை உறுதிப்படுத்தணும். ரெண்டாவது பிரச்சனை வந்து சஸ்டைனபிள் சொசைட்டிஸ். அதாவது இன்னைக்கு கூட்டுறவு சங்கங்கள் வந்து லாபம் இல்லை, சம்பளம் கொடுக்க முடியல, ரெண்டாயிரம் ரூபா சம்பளம், இதெல்லாம் பேசவே செய்யாங்க. அவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சொசைட்டி செக்ரட்டரிஸுக்கு நான் வந்த உடனே அவங்களுடைய கோரிக்கைகள் சிலவற்றை நிறைவேற்றி கொடுத்துருக்கேன். ரெண்டாவது, அவங்க ஆவின் ஃபீல்டு விற்கணும். விற்றாங்கன்னா அவங்களுக்கு அதில் ப்ராஃபிட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதுவரை அவங்களுக்கு கமிஷன் கிடையாது. நாங்கள் அறிவிச்சிருக்கோம். அது எவ்வளோன்னு இப்போ எங்கள் கூட்டத்தில் சொல்லலை. பட் ரொம்ப ரீசனபிள். அந்த சொசைட்டி தாக்கு பிடிச்சி நிற்கும், சொசைட்டி வருமானம். அதே மாதிரி அத்தனை சொசைட்டியும் ஆவினுடைய ஏஜெண்டாக மாற்றணும். அவங்க வந்து சேல் பண்ணணும். ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டி செக்ரட்டரிங்கெல்லாம் நான் கிராமத்தில் இருக்கேன், இங்கே இவன் ஐஸ்கிரீம் குடிப்பான், இவன் பால் வாங்குவான்னு சொல்லுவான். அப்படி அல்ல.
நீங்கள் வந்து அந்த ஊரில் மாதத்துக்கு பத்து கல்யாணம் நடக்கும், அந்த பத்து திருமணத்துலேயும் ஐஸ்கிரீம் விற்றாலே போதும், அவங்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் வரும். ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில லட்சம் ப்ராஃபிட் கிடைச்சோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு நாங்கள் ப்ராஃபிட் கொடுப்போம். ஆனால் இப்படி சில திட்டங்கள் நான் வச்சுருக்கேன். அதே போன்று மானியத்துடன் கூடிய கடன் ஒன்றிய அரசில் கூட சிலது இருக்கிறது. கோகுல் மிஷன்ல எல்லாம் ராஷ்டிரிய கோகுல் மிஷன் அதை கூட பெற்றுத் தருவதற்கு நாங்கள் உங்களுக்கு காலதாமதமெல்லாம் பரிந்துரை செய்வது போன்ற வேலைகளை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே நிச்சயமாக பால்வளத்துறை ஒரு நல்ல முறையில் ஏழை எளிய மக்களுக்கான ஒரு துறையாக செயல்படுவது என்பதற்கு அமைச்சர் என்ற முறையில் நான் முழு உத்தரவாதத்தையும் உங்களுக்கு தருகிறேன்.